விடுதலை களத்தில் வீர மகளிர் பகுதி ஆறு நூலறிமுகம் செய்ய வருபவர் ஆதிரா முல்லை. பேராசிரியராகவும் கவிஞராகவும் எழுத்தாளராகவும் பேச்சாளராகவும் வலம் வரும் இவர் குமுதம், குழும இதழில், தினமலர், தினமணி முதலான நாளிதழ்களும் வலைத்தளங்களிலும் சிற்றிதழ்களும் தொடர்ந்து எழுதி வருகின்றார். கவிதை, கட்டுரை, வாழ்க்கை வரலாறு, ஆய்வு, பதிப்பு உட்பட பன்னிரண்டு நூல்களை எழுதியுள்ளார். அறம் தமிழ் பண்பாட்டு மையம் என்னும் இலக்கிய அமைப்பின் செயலாளரான இவர் பல்துறையிலும் சாதித்த பெண்களுக்கு விருதுகள் வழங்கி பெண்களை ஊக்குவிக்கும் பணியை செய்து வருகின்றார். எழுத்தாளர் ஆதிரை முல்லை அவர்களை உமா மோகன் அவர்கள் எழுதிய விடுதலை களத்தின் வீர மகளிர் பகுதி ஆறு நூலை அறிமுகம் செய்ய அழைக்கிறேன்.
வி என்ற ஆங்கில எழுத்துக்கு விக்டரின்னு பொருள் உண்டு இல்லை? ஒருத்தருக்கு பெயர்லையும் வி இருக்கு, இனிஷியல்லையும் வி இருக்கு. அதனால தான் இந்த அரங்கம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மட்டுமல்ல, இந்த அரங்கத்துல சிக்ஸரா அடிச்சு தள்ளி அத்தனை கைத்தட்டுகளையும் ஒட்டு மொத்தமாக பெற்ற எங்களுடைய பேரன்பு காதலி, என்னுடைய காதலி, நான் அப்படின்னா அவங்கள சொல்றது வழக்கம், திருமதி வி வனிதா அவர்களே, நூறு நூல்களை இந்த ஹெர் ஸ்டோரிஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் கூட ஆகலைன்னு, மூன்று வருடங்கள் இல்லை, ஹெர் ஸ்டோரிஸ் வெப்சைட் ஆரம்பித்து மூன்று வருடங்கள், பதிப்பகம் ஆரம்பித்து இன்னும் ஓராண்டு கூட ஆகலைன்னு நினைக்கிறேன், ரெண்டு வருஷமா, ரெண்டு வருஷத்துக்குள்ள நூறு நூல்களை பதிப்பு செய்யணும் அப்படின்னா அது மிகப்பெரிய அசுர சாதனை. அந்த அசுர சாதனையை நிகழ்த்தி இருக்கின்ற தோழர் நிவேதிதா, தோழர் வள்ளிதாசன் இருவர்களையும் இன்னும் ஒரு கரவொலியால நீங்கள் பாராட்டி ஆக வேண்டும். இந்த மேடையிலும் அரங்கத்திலும் வீற்றிருக்கின்ற அத்துணை சான்றோர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கிட்ட நூல் வந்து ரொம்ப குழப்பத்தை உண்டு பண்ணிட்டாங்க. நான் பேச வேண்டாம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். அவங்க ஃபேஸ்புக்கில் வந்து வேற யாரோ பேசுவார்கள் என்று போட்டிருந்தார்கள். சரி, நான் எஸ்கேப் ஆயிடலாம், வர வேண்டாம்னு நினச்சிக்கிட்டேன். கடைசியில் இங்கே வந்த உடனே நான் ரமாதேவியை, நீங்கள் பேசுறீங்களா? இல்லை இல்லை, நான் பேசல, அவங்க தப்பாக போட்டாங்க, நானும் அதிர்ந்துட்டேன் அப்படின்னாங்க. சரி, எப்படியாவது பேசிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமானதொரு, உங்க எல்லாருக்கும் தெரியும், உமா மோகன் அப்படின்னு சொன்னாலே தமிழகத்திலையும் புதுச்சேரியிலும் தெரியாதவர்களே இருக்க முடியாது. வானொலியில அவ்வளோ அழகாக நிகழ்ச்சிகளை நடத்தி எத்தனை கவிதை நூல்கள், அவங்களுடைய கவிதை நூலுக்கும் நான் பேசியிருக்கிறேன் புத்தக கண்காட்சியில். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ விடுதலை களத்தில் வீரமங்கையர் அப்படிங்கிற ஒரு நூலை கொடுத்துருக்காங்க. அது வந்து ஐந்து ஆறாவது தொகுதி. நான் அந்த நூலை புரட்டி பார்க்குறேன். அதாவது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐம்பது பேரை பற்றி எழுதியிருக்கிறார்கள், ஐம்பது பெண்களை பற்றி. முந்நூறா அப்படின்னு நான் அதிர்ந்துட்டேன். ஏன் முந்நூறான்னு அதிர்ந்தேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் எனக்கு சற்றேறக்குறைய முப்பது ஆண்டுகள் பள்ளி கல்லூரி அனுபவம் உண்டு. இந்த ரெண்டுலேயுமே சுதந்திர தினம், குடியரசு தினம் ரெண்டுக்கும் பேசுவாங்க, ஆசிரியர்கள் பேசுவார்கள்.
முதல்வர் பேசுவார்கள், குழந்தைகள் பேசுவாங்க. ஆனால் யார் பேசினாலும் எதை பற்றி பேசுவார்கள்னு சொன்னால் காந்தி, சுதந்திரம் பெற்று தந்தவர்கள் மகாத்மா காந்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன். பாரதி அதில் வரமாட்டார், ஏன்னா அவர் கவிஞர், பாரதி வரமாட்டார். மகாத்மா காந்தி, வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சிதம்பரம் பிள்ளை, அதுக்கு அடுத்தது திருப்பூர் குமரன் சொல்லுவாங்க. இந்த பி வாஞ்சிநாதனை கூட கொஞ்சம் யோசிச்சு தான் பேசுவாங்க. அந்த நான்கு பேரை தவிர வேற யாரையும் சுதந்திர போராட்ட தியாகிகளாக எங்கள் குழந்தைகளுக்கு தெரியவே தெரியாது. குறிப்பாக பெண்கள் ஒருவரை கூட மறந்தும் கூட அல்லது பேசிவிடக்கூடாது என்பதனால இருப்பார்களோ என்னன்னு தெரியல, ஒரு பெண்ணை கூட எந்த பள்ளியிலும் எந்த கல்லூரியிலும் பேசி நாங்கள் கேட்டதே இல்லை. நீங்க பேசலையான்னா நாங்க வகுப்புல பேசுவோம். நான் கூட கேட்டேன் என்னுடைய குழந்தைகளை, அம்மா குயிலேன்னு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, மாம் உங்களுக்கு தெரியுமா மாமா அவங்கள அப்படின்னாங்க. அப்போ உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்ட உடனே, உங்களுக்கு தெரியுமானா தெரியுமா, சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்கன்னாங்க. என்ன சூப்பராக டான்ஸ் அப்படின்னா, அந்த மேம் அந்த அந்த போட்டு மேலே ஆடுவாங்கல்ல, எந்த போட்டு மேலே எனக்கு தெரியல, அது அவங்களுக்கு தெரியல, இது எந்த போட்டு மேலேன்னு சொல்லும்போது நிலா அது வானத்து மேலே என்று அற்புதமாக என்னுடைய குழந்தைகள் சொன்னாங்க. அப் அந்த அளவுக்கு தான் பெண் சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி தெரியும். ஆனால் உமா மோகன் அவர்கள் ரெண்டு புத்தகம் வந்திருக்கு இது வரைக்கும். தமிழகத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகள்னு சொல்லிட்டு ஒரு எண்பது பேரை பற்றி ஒரு புத்தகமும், இன்னொரு பேராசிரியர் பானுமதி தர்மராஜன் அவங்க நூல் எழுதியிருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்தமாக கலந்து கட்டி எல்லா நூல்களையும் எழுதியிருந்தாங்க. ஆனால் உமா மோகன் எழுதியிருப்பது பெண்களை பற்றி மட்டுமே, இந்த சுதந்திர போரில் பங்கு பெற்ற பெண்களை பற்றி மட்டுமே முந்நூறு பேரா அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன். அந்த அளவுக்கு எழுதியிருக்கிறாங்க. அதில் எனக்கு கிடைத்தது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் முந்நூறு வரை உள்ள நூல் உள்ள பெண்களை பற்றி நான் பேசணும். அதை பேசணும்னு சொல்லும்போது எனக்கு நான் ஒட்டு மொத்தமாக சொல்கிறேன், அந்த நூல்களில் என்ன இருக்குன்னா, யாரெல்லாம் சுதந்திரத்திற்காக போர் புரிந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் திருமணம் ஆனவர்கள், அது இயல்பாக நம்ம எடுத்துக்குவோம். திருமணம் ஆகாதவர்களும் இருக்கிறாங்க, விதவைகள் இருக்கிறாங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்தது விதவைகள் அதில் இருக்கிறாங்க. விதவைன்னு சொல்லக்கூடாது, கைம்பெண்ணு சொல்லலாம். மூன்று குழந்தைகளை கொண்ட விதவைகள் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். நான் ரொம்ப ஆச்சரியம். என்ன கேள்வி நமக்குன்னா, அப்ப அவங்கள விதவைகள் என்பவர்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்தார்கள், வெளியில விட மாட்டாங்க. இன்னொன்று, அவர்களுக்கு மூன்று குழந்தைகள், சின்ன குழந்தைகள் இருக்கின்றன. அந்த குழந்தையும் வைத்துக்கொண்டு அவர் எப்படி சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றார், குழந்தைகளை யார் பார்த்து கொண்டார்கள், குடும்பத்தை எப்படி நிர்வகித்தார்கள் என்றெல்லாம் நிறைய கேள்வி நமக்கு வருது. அப்படி விதவைகளும் வந்து அதில் பங்கு எடுத்திருக்கிறாங்கன்னு இந்த நூல் சொல்லுது. இதை விட இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, பள்ளி குழந்தைகள் பங்கெடுத்திருக்குதுன்னு எழுதுறாங்க. நான் ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறேன். அது பள்ளியில சிறுமி, ஸ்கூல் போகும்போதே எப்படி பங்கெடுக்க முடியும்? பங்கெடுத்ததில் அவங்க வெள்ளையனே வெளியேறு இந்த இயக்கத்திலெல்லாம் சேருவது மட்டுமல்ல, காங்கிரஸ் இயக்கத்துக்காக அறுநூறு உறுப்பினர்களை அவர்கள் சேர்த்தார்கள். எது நாலுனா வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நாலுனா வந்து கட்டணும். அப்போ அந்த நாலனாவை வாங்கி கொண்டு உறுப்பினர்களை அவர்கள் சேர்த்தார்கள் என்று சொல்லுவது ஓம் குமாரி, அந்த பொண்ணு பேரு ஓம் குமாரி. மிஸ்ன்னு வேற போட்டாங்க, அது குழந்தையா இருக்கிறதுனால மிஸ் போட்டாங்களான்னு தெரியல. அப்படி வந்து பள்ளி குழந்தைகள் கூட சுதந்திர போராட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை பெண்கள் பற்றிய பதிவு ஒன்று கூட வரல. அதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை நான் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னும் இவங்க வந்து சுதந்திர போராட்டத்தை பற்றி மட்டுமே பேசலை, அதுக்காக மட்டும் போராடலை. அது போராடி கொண்டே இருக்கும்போது விவசாயிகளுடைய நலனுக்காக போராடி இருக்கிறாங்கிறது புதிய செய்தி. விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கணும், விவசாயிகளுக்கு நிலம் கொடுக்க வேண்டும், விவசாயிகளுக்கு வரி ஒரு முறை அதிகமாக கட்டியிருக்கிறாங்க. அந்த வரியை குறைப்பதற்கான போராட்டத்தையும் பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. யாரு? அனுசயா பாய் என்பவர்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இப்படி பார்த்துருக்கும்போது அவங்க விவசாயிகள் மட்டும் போராடலை, அவங்களுடைய வாழ்க்கையை நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுகளில் பாலியல் வன்முறை இருந்திருக்கு. அதுவும் சிறு குழந்தைகளை பாலியல் வன்முறை செய்திருக்கிறார்கள். கண்ணில் ரத்தத்தோட படித்தாத உமா மோகன் வந்து அருமையாக அதை எல்லாத்தையுமே பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதில் என்ன பாருங்க, அந்த குழந்தையை வந்து பாலியல் வன்முறை ஒரு கல்வியாளர் செய்கிறாரு. வாத்தியாராக இருக்கும், இல்லை பிடி மாஸ்டராக இருக்கும், அது தெளிவாக அவங்க சொல்லலை. அந்த பாலியல் வன்முறை செய்தவரை ஒரு அமைச்சர் பாதுகாக்கிறாரு. அவங்களுக்கு தண்டனை கிடைத்து விடக்கூடாது என்பதாக அவர் பாதுகாக்கிறாரு. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த அனுசுயா அந்த அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சருக்கும் தண்டனையை வாங்கி கொடுத்தாரு. அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய செய்தி பாருங்க. அதோடு சேர்ந்து மரண தண்டனைக்கு எதிராக போராடுறாங்க. பெண்கள் எவ்வளவு சிந்தித்தவர்களா அப்பெல்லாம் இருந்திருக்கிறாங்கிறதுக்காக. ஆனால் நாம பட பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் அவ்வளோ சிந்திக்கிறாங்கன்னா இல்லை, இப்போ இருக்கிற காலத்தில் இவ்வளவு சிந்திக்கவே இல்லை என்பதுதான் உண்மை. அவங்க வந்து மரண தண்டனைக்காகவும் எதிராக போராடுறாங்க. ஏழு பழங்குடி மக்களுக்கு வந்து மரண தண்டனை கிடைத்திருக்கிறது, போராடி அதையும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறாங்க. அந்த அனுசுயா என்ற பெண்மணி ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய ஒரு பெண்மணியாக அவங்கள பார்க்க முடிஞ்சது. இதை விட நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே இந்த இது படிக்கும்போது ஒரு வசனம் தான் எனக்கு ஞாபகத்து வரும். புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சியா, புஷ்பானா ஃபயர்டா என்று சொல்வது போல தான் இந்த நூல் இருக்கு. அதில் புஷ்பா குஜ்ரால் அப்படிங்கிற பெண்மணியை பற்றி எழுதியிருக்கிறாங்க.
அவங்க பாருங்க, அவங்களுக்கு பதினொன்று வயதில் குழந்தைகள் இருக்கிறாங்க, அதாவது வயசு வந்த பிள்ளைங்க. அவருடைய கணவர் வழக்கறிஞர், அவர் வந்து சுதந்திர போராட்டத்தை பங்கெடுத்து போராடுறாரா, இந்த அம்மாவும் அவங்க கூட போகிறாங்க. இப்போ அவர் ஒரு இடத்துல, இந்த அம்மா ஒரு இடத்துல போராடி கொண்டு இருக்கும்போது அந்த அம்மாவை சிறையில் அடைக்கிறாங்க ஆறு மாத காலம். அந்த அம்மாவை மட்டும் அடைச்சிருந்தா பரவாயில்லை, என்ன செய்கிறாங்களாமா, அந்த பதினொன்று வயது குழந்தை அவருடைய பெற்றோர் எல்லாரையும் கொண்டு போய் சிறையில் அடைக்கிறாங்க. நம்மள இருந்தால் என்ன பண்ணுவோம்? என் பிள்ளை கை குழந்தையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாங்க அவங்க. அந்த சிறையில் அடைத்த உடனே திரும்ப ஆறு மாதம் கழித்து வந்துடுறாங்க. வந்துட்டு அதன் பிறகும் போராடி மூன்று வருடங்கள் திரும்பவும் சிறைக்கு போகிறாங்க. கடைசி வரைக்கும் இருந்து போராடி, அவர் யார் அவங்க அப்படின்னா ஐ கே குஜ்ரால் அவருடைய தாயார். ஐ கே குஜ்ரால் யாரு? அதுதான் பெரிய கேள்வி. இப்போ ஐ கே குஜ்ரால் யாரு? இந்தியாவுடைய பன்னிரெண்டாவது பிரதமர். அவர் எல்லாம் அவர் அப்படிதான் போராடி இருக்காரு. ஆனால் நாங்கள் பேசுவது இப்போ பெண்களை பற்றி மட்டும்தான். கொஞ்சம் தண்ணி குடிச்சுங்க. அந்த அம்மா வந்து எனக்கு அவங்களுடைய போராட்டம் தான் ரொம்ப அதிசயமாக இருந்தது. நாரி நிகேத்தன்னு ஒரு அமைப்பையும் தொடங்கி அதன் மூலமாக பெண்களுக்கான தொண்டுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே எப்போ நடக்குதுன்னா ஆயிரம் நைன்டீன் ஆயிரத்தி எட்நூறுகளில் எட்நூறுகளுடைய கடைசி பகுதியில் நடக்குது. ரொம்ப நான் ரொம்ப ரசித்தது அண்ட் வியந்தது என்ன அப்படின்னா வரலாறுகள். வரலாறுகள் எப்பவுமே திருத்தி எழுதப்பட வேண்டியது. பெண்களுக்கான வரலாறு தீபா இப்போ பேசிட்டு அவ்வளோ அற்புதமாக பேசிட்டு போனாங்க. பெண்களுக்கான வரலாறு எங்கேயுமே எழுதப்படாது. இதில் இன்னும் முக்கியமாக இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் ஒத்துழையாமை இயக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட்டு அதானே, சுதேசி இயக்கம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட்டு, அதுதான் நமக்கு காந்தியடிகள் நமக்கு அறிவித்த நாள். ஆனால் அவங்க ஒரு அற்புதமான ஒரு வரலாறு எழுதுகிறாங்க. அதில் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய இருக்குது. அதில் லூதியானா என்ற ஒரு நகரத்தை பற்றி எழுதுகிறாங்க. தெரியும் நமக்கு, பஞ்சாபில் சட்ஜல் நதிக்கரை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த நகரம். அந்த நகரத்தில் ஒரு அம்மா இருக்கிறாங்க, சாவித்திரி தேவி அவங்க பேர். அவங்களுடைய வரலாறை சொல்லும்போது முக்கியமாக பதிவு செய்யாத ஒரு வரலாறை இந்த புத்தகம் பதிவு செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல சுதேசி. ஆனால் அந்த மாநகரத்தில் அந்த நகரத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, அங்கே வந்து சீக்கியர்கள் தான் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. சீக்கியருடைய அவங்க தான் பரவலாக இருந்திருக்கிறாங்க. சீக்கியருடைய குரு வந்து ராம்சிங். அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அந்நியர்களுடைய ஆடைகளையோ பொருள்களையோ பயன்படுத்தக்கூடாது என்ற சுதேசி கொள்கையை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுலேயே அங்கே நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுலேயே அந்நிய பரிகர பரிஷ்கரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து அப்போதே அந்த நாட்டில் அந்த இடத்துல அந்த நகரத்துல வந்து எல்லோரும் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பது. அப்ப காந்திக்கு முந்தைய நமக்கு வள்ளலாரை பத்தி இப்படிதான் பேசுவாங்க. சாதி மத கொள்கையை முதல் முதல்ல அறிவித்ததும் அதற்கான முதல் பாதையை ஒற்றையடி பாதையை போட்டவர் வள்ளலார் தான். சாதி மதமே இருக்கக்கூடாது என்பதற்கு. ஆனால் நம்ம பெரியார்னு தான் பெரும்பாலும் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். பெரியாரே என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த வள்ளலாருடைய பாடல்களை அது குரு அது குறித்தான பாடல்களை எல்லாம் தேர்வு செய்து ஒரு நூறு பாடல்களை அச்சிட்டு அவருடைய குடியரசு பதிப்பகத்தின் மூலமாக அச்சிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாரு. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அப்படித்தான் நாம் இதுவரை நம்பிக்கொண்டிருந்த வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபதுல மகாத்மா காந்தி மட்டும்தான் சுதேசி கொள்கையையும் ஒத்துழையாமை இயக்கத்தையும் கொண்டு வந்தார்னு நினைத்து கொண்டிருக்கும் போது, அதற்கு முன்பாகவே லூதியானால ராம்சிங்கோடைய தலைமையில ஒத்துழையாமை சுதேசி என்ற இரண்டு கொள்கைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற புதிய வரலாறு இன்று இந்த மேடையில பதிவு செய்யற மாதிரி உமா மேகனா உமா மோகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படியான பல சுவாரஸ்யமான, இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்கு. அவங்க எழுந்திருச்சுட்டாங்க, அதனால நான் நிறுத்திக்கிறேன். இந்த சிங்கம் தனியா தான் வரும்பாங்க. இந்த சிங்கம், இந்த உமாமோகன் சிங்கம் தனியா உட்காந்துட்டு நினைச்சு பார்க்க முடியாதுங்க. நம்ம என்னதான் தேடினாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகிகளை பற்றி ஏதோ கண்டுபிடிச்சு ஒன்று ரெண்டு தேடி எடுத்துடலாம். ஆனா இந்த நூல்ல இருக்கிறது எல்லாமே தமிழகத்தை கடந்து வட மாநிலங்கள்ல இருக்கிறது தான் ஐம்பதுமே. அதையெல்லாம் எப்படி தேடி எடுத்தாங்கங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. அது ஆங்கிலத்தில் இருந்திருக்கலாம், அதை அவங்க தமிழ்ல மிக சுவாரஸ்யமாக நாம படிக்கும்போது ஓ இப்படிலாம் செஞ்சிருக்கிறாங்களா, குழந்தைங்க போராடி இருக்கா, விதவைகள் போராடி இருக்கிறார்களா என்று நம்ம யோசிச்சு நம்ம ஒரு ரத்தத்துல கொஞ்சோண்டு வீரத்தை இல்லை நிறைய வீரத்தை பாய்ச்சக்கூடிய எழுத்தாக இந்த எழுத்து இருந்திருக்கிறதுன்னு சொல்லி இந்த தனியாக இருக்கக்கூடிய இந்த சிங்கம் எப்படி இந்த முன்னூறு சிங்க கூட்டங்களை இந்த நூலுக்குள்ள கொண்டு வந்து கொடுத்தாங்கிற ஆச்சரியத்தோட இதே போல அடுத்த தொகுதி ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் கொடுங்க, இப்படியாவது மக்கள்கிட்ட போய் சேரணும். பொம்பளைங்களும் வீரர்கள் தானடா, பெண்கள் நிறைய சாதிச்சிருக்கிறாங்கடா. குயிலி மாதிரி நம்ம குயிலியை பேசுற மாதிரியே இந்த குழந்தைங்க சினிமா பாட்டையே நினைச்சிட்டு இருக்க கூடாது இல்லையா? அதையும் சொல்லுவதற்கான வாய்ப்பை நீங்கள் தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான ஒரு நிகழ்வுக்கு என்னை அழைத்து என்னை பேச செய்த நிவேதிதா வள்ளிதாசன் இருவருக்கும் நன்றி பாராட்டி, அமர்ந்து நாங்கள் வளர்றதெல்லாம் கூட கேட்டே ஆகணும்னு உட்கார்ந்துருக்கிறாங்க இல்லையா எங்களுடைய வீர தமிழச்சி, அந்த வீர தமிழச்சிக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.